ஆத்தூர் கிராமத்துல ஷீலாங்கிற அம்மா வசிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு கருப்பு மருமகள் இருந்தாங்க. அவங்களுக்கு அவளை கண்டாலே பிடிக்காது சுத்தமா. இந்த பாருமா, நாங்கள் கல்யாண விஷயமா வெளியே போகிறோம். அது வரைக்கும் நீ வீட்டையும் நீ சீக்கிரமாக கொண்டு வந்த மாடையும் பத்திரமா பார்த்துக்க, புரியுதா? எங்கேயும் வெளியே போய்கிட்டு கிடக்காத. அத்தை, நானும் வரேன் அத்தை. என்னை கல்யாணம் முடிச்சதுலேருந்து எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல. எனக்கும் கல்யாணத்தை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கத்த. நானும் வரட்டா?
ஐயோயோ, வேணாம் வேணாம். உன்னை வந்தா எல்லாத்துக்கிட்டையும் மருமகன் சொல்லணும். என்ன நல்லா இருக்க பையனுக்கு போய் இப்படி ஒரு கருப்பு பிடிச்சவளை போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னு நாலு பேர் கேட்பாங்க. என்னால் பதில் சொல்ல முடியாதுப்பா.
அத்தை, என்னங்க அத்தை இப்படி பேசுறீங்க? கருப்பா பிறந்தது என்னோட தப்பா? கருப்பா இருந்தா யாருமே ஏத்துக்க மாட்டாங்களா? ஏன் பிள்ளை இருக்கிறாங்க? என்ன மனுஷங்களச்சு? என்னங்க வந்துட்டீங்களாங்க? உங்ககிட்ட சில விஷயம் பேசணுங்க. அத்தையும் மாமாவும் கல்யாணம் போயிருக்கிறாங்கங்க. என்னை கூட்டு போனா உன்னங்க போயெல்லாம் மருமகன் சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்கங்க.
அட விடுமா, அவங்க அப்படி இருந்தா இருந்துட்டு போறாங்க. நான் என்னைக்காவது உன்கிட்ட அந்த மாதிரி நடந்திருக்கேனா? நான் உனக்கு நல்லபடியா நடந்துக்கிட்டா போதும் தானே, அப்புறம் என்ன, சந்தோஷமா இரு.
சரிங்க, நான் சந்தோஷமா இருக்கேன். சரியா? சரிங்க, உங்ககிட்ட சில விஷயம் பேசணும்னு சொன்னேன்ல. நான் நெய் வியாபாரம் பண்ணலான்னு இருக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
என்னது நெய் வியாபாரமா? அம்மா உன்னைய வெளியவே போகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சிருக்கிறாங்க. இதில் நீ ஊர் ஊராக போய் நெய் விற்கிறேன்னு சொல்கிற. எதுக்கம்மா அவங்கள மீறி நீ போனேன்னா ஏதாவது உன்னைய சொல்லுவாங்க. அதெல்லாம் வேணாம், பேசாமல் வீட்டிலே வேலையை பாருன்னு.
என்னங்க, நீங்களாச்சும் என்னை புரிஞ்சுப்பீங்கன்னு பார்த்தேன். ஆனால் நீங்களும் இந்த மாதிரி பேசுறீங்களே, என்னங்க அர்த்தம்? எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்கிறேன். இதை நீங்கள் நடத்த வேணாம்னு சொல்றதுல என்ன விதத்துல நியாயம் இருக்கு? தயவு செஞ்சு என்னை நடத்த விடுங்க.
சரி சரி விடுமா, அழுகாத. இதுக்கெல்லாம் போய் நீ உன் இஷ்டப்படியே நெய் வியாபாரத்தை பண்ணு. யாரும் ஏதாவது சொன்னால் நான் பார்த்துக்கிறேன், சரியா?
ரொம்ப சந்தோஷங்க. இப்போதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரிங்க, நீங்கள் வந்து உள்ளே சாப்பிடுங்க வாங்க. இன்னிலேருந்தே நம்ம நெய் வியாபாரத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். பேசாமல் இப்போயே பாலை கறக்க ஆரம்பிச்சிருவோம். அவளும் தன்னோட மாட்டில் பால் கறந்துக்கிட்டு இருந்தா. பாலை கறந்து அதை நெய்யாக கரைச்சிக்கிட்டு இருந்தா. இங்கே பாரு லட்சுமி, நான் வர வரைக்கும் நீ வீட்டை பத்திரமா பார்த்துக்கணும். நான் நெய் வியாபாரத்துக்கு போயிட்டு வரேன் என்ன? அக்கா அக்கா, நெய் வாங்குறேன்னா வாங்கிக்கோங்கக்கா. இப்போதான் நல்லா கறந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்பவே அருமையாக இருக்கும்க்கா. ஒரு தடவை வாங்கி பாருங்கக்கா. ஆமாம், நீ யாருமா? உன்னை முன்ன பின்ன இந்த கிராமத்தில் நாங்கள் பார்த்ததே கிடையாதே. உன்னை புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குது. யாரு நீ?
ஆ, ஷீலாம்மா தெரியுமாக்கா? அவங்களோட மருமக தான்க்கா. ஏன் இத்தனை நாள் அத்தை வெளியே சொல்லலையே? நான் மருமகளாக வந்துட்டேன்ற யாருக்கும் சொல்லலையா? இல்லை உங்களெல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிடலையா? எங்கம்மா எங்களை கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க? உன் கல்யாணத்துக்கு பக்கத்துலாம் நாங்கள் திரும்பி கூட பார்த்ததில்ல. உன்னையவே நான் இப்போ தான் பார்க்குறேன். முதல் அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சானே இப்போ தான் தெரியுது. ஆமாம், எப்போவுமே ஷீலாம்மா எதை எடுத்தாலும் சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த விஷயத்துக்கு மட்டும் ஏன் சொல்லலைன்னு தெரியலையே.
வேற என்னடி விஷயமா இருக்கும்? இந்த பொண்ணு ரொம்ப கருப்பா இருக்கார்ல, அதனால தான் கல்யாணத்துக்கு கூப்பிடாம இருப்பாங்க. நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்ட்டு ஷீலாமாவுக்கு தெரியுமில்ல, அதுக்காக தான் கூப்பிடாம இருப்பாங்க. சரிதானே அது?
சரிம்மா, கொஞ்சம் நெய் நீ கொடு. நல்லா இருக்கிறத பார்த்துட்டு தான் நான் அடுத்தடுத்து வாங்குவேன். உன் நெய் நல்லா இல்லைன்னா நான் வாங்க மாட்டேன், பார்த்துக்கோ. அவளை கொண்டு வந்த நெய்யை ஊத்துனா. நெய் நல்லா இருந்துச்சுன்னா நான் அடுத்தடுத்து வாங்கிக்குவேன். நெய் நல்லா இல்லைன்னா வாங்க மாட்டேன். அதனால எனக்கு நல்ல நெய்யாக ஊற்றிருக்கணும், சரியா? அக்கா, நீங்களே சாப்பிட்டு பார்த்துட்டு அடுத்தடுத்து என்கிட்ட வாங்க தான் போகிறீங்க. நான் ரொம்பவே சுத்தமாக தான்க்கா செய்வேன். சரிக்கா, நான் கிளம்புறேன். அம்மா, நெய் வாங்கிக்கோங்கம்மா.
யாரம்மா நீயே? உன்னை முன்ன பின்ன இந்த கிராமத்தில் நான் பார்த்ததே கிடையாது. இப்போ தானே பார்க்குறேன். யார் மாதிரியா உன் பேர் என்ன? இப்போ இது புதுசாக குடி வந்திருக்கிறீங்களா?
புதுசாலாம் குடி வரலம்மா, ஷீலாம்மாவோட மருமக.
அடே பாவி, கல்யாணம் ஆன விஷயத்த கூட என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டாளே அந்த படுபாவி. எல்லா விஷயத்தையும் சொல்றவ இந்த விஷயத்த சொல்லாம விட்டுட்டா. இப்படி ஒரு நல்ல கலையான பொண்ணத்தானே இருக்குது, அப்புறம் என்னவா இவளுக்கு?
அவளும் தன்னோட நெய் வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டா. அப்பா, ஒரு வழியா நெய்யெல்லாம் வித்தாச்சு. ஒரு நாலஞ்சு பேத்துக்கு வித்ததுலேயே நல்ல லாபம் கிடைச்சது நமக்கு.
ஏண்டி என்ன எங்கிட்ட போயிட்டு வர? என்ன உன் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமே? இத்தனை நாள் வரைக்கும் என்கிட்ட சொல்லவே கிடையாது. உன் மருமக இப்போ தண்டி வந்தா கொஞ்சம் கருப்பா இருப்பாள்ல, அவ தானே? ஆ, அவன் ஒன்றும் என் மருமக கிடையாது. நான் ஆசைப்பட்டு அவ கட்டிக்கல, அவனா ஆசைப்பட்டு தான் கட்டிக்கிட்டான். அதனால என் மருமகன்னு சொல்லாத. இந்த கருவாச்சியை போய் ஆசைப்பட்டு கூட்டிட்டு வந்திருக்கிறான். என்னத்தான் நான் சொல்ல சொல்லு? கூட்டிட்டு வந்தான் கூட்டிட்டு வந்தான். ஒரு நல்ல அழகான பொண்ணை பார்த்து கூட்டிட்டு வராம இப்படி ஒரு பொண்ணை பார்த்து கூட்டிட்டு வந்துட்டு பார்க்குற நாலு பேர் என்னை கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. பணத்துக்காக உன் பையனுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டியான்னு. அவ எதுக்கு இந்த சைடு வந்தான்னு தெரியலையே. ஏண்டி அவ நெய் வியாபாரம் தாண்டி பண்ணிக்கிட்டு இருந்தா, என்னன்னு தெரியல, புதுசாக எதோ ஆரம்பிச்சிருக்காளான்னு தெரியல. ஒரு பானையில் நெய்யை கொண்டு வந்து வாங்கு வாங்குன்னா நானும் வாங்கினேன். நெய் நல்லா தாண்டி இருக்குது. அவளுக்கு என்னடி குறைச்ச? முகத்துலேயோ உடம்புலையோ நல்லா இல்லைன்னு பார்க்காத. அவ மனசு எவ்வளவு சுத்தமாக இருக்குது, ரொம்ப அன்பாக நடந்துக்கிறாடி. ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லா நடந்துக்கிறா. இன்னைக்கு அவளை வீட்டில் போய் பார்த்துக்கிறேன்.
இவ என்ன எப்படி இருக்கிறா? பாவம், அந்த பொண்ணை பார்த்தாலே ரொம்ப பாவமா இருக்கு. அவளை பொழிச்சு கட்டி எப்படி வாங்கு வாங்குன்னு வாங்குறாளே. இந்தாடி, உன்னைய நான் நெய் விற்க சொன்னேன்னா எதுக்கு தேவையில்லாம கிராமத்துக்குள்ள போய் நீ என் மருமக மருமகன்னு சொல்லி வச்சிருக்கிற? பார்க்குற எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, அந்த கருப்பா இருக்கால்ல அவ தான் உன் மருமகளான்னு. உன்னை நான் என்ன சொல்லியிருக்கேன்? என் மருமகன் சொல்லாதேன்னு சொல்லியிருக்கிறேன்ல. வேற்கனவே எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் நீ என் மருமகன் வேணா போய் சொல்லி வச்சிருக்கிறியா?
அத்தை, இதுல என்னங்க அத்தை இருக்கு? நான் கருப்பா இருந்தா உங்க மருமகன் சொல்லக்கூடாதா? என்னத்த நியாயம் இது? நான் அழகு இல்லாம போனதுக்கு நானாத்தான் காரணமாக முடியும். தயவு செஞ்சு இப்படி சொல்லாதீங்க அத்தை.
இங்க பாருடி, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ இனிமேல நெய்கெல்லாம் விற்க போகக்கூடாது. யார் கேட்டாலும் என் வீட்டு வேலைக்காரின்னு சொல்லு, புரியுதா? அம்மா நிறுத்து, நானும் பார்த்துட்டு இருக்கேன். அப்ப வந்து ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. அவ ஏம்மா வேலைக்காரின்னு சொல்லணும்? ஏன் அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சுதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீ அவளை மருமகன்னு சொல்லு, அது போதும். அப்படி இல்லைன்னா நீ எதுவுமே சொல்லாத, வீட்டை விட்டு வெளியே போயிரு. ஆமா, என் வாயவே அடைங்க, நான் கிளம்புறேன். இங்க பாருமா, நீ இதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத. உன் நெய் வியாபாரத்தை நீ சிறப்பா பண்ணு. உன்னை யார் என்ன சொன்னாலும் நான் பாத்துக்கிறேன். ஏன்னா உன் கூட எப்பவும் நான் நிப்பேன், சரியாம்மா?
அவளும் யார் என்ன சொன்னாலும் தன்னோட நெய் வியாபாரத்தை விடவே இல்லை. நெய்யெல்லாம் ஊற்றி நல்ல ஒரு பெரிய மாட்டு பண்ணையே வச்சாவ. அந்த நெய் வியாபாரத்தில் வர காசை வச்சு அந்த ஒரு பெரிய பண்ணையும் வச்சு அது கூடவே ஒரு கடையும் வச்சா. நெய் கடையில் நெய் மட்டும் வைக்காம பட்டர் பால்னு நிறைய வித்துக்கிட்டு இருந்தா. அங்கே வரவங்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, ஷீலாமா மருமக இவ்வளோ பெரிய ஆளா வந்துட்டாளான்னு.
பரவாயில்லம்மா, நீ கூட நான் சும்மா நெய் தான் வித்துட்டு இருப்பேன்னு நினச்சேன். அதை வச்சு ஒரு மாட்டு பண்ணை வச்சு இப்போ பெருசாக ஒரு நெய் கடை பால் கடையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டியே. நீ என்னோட பொண்டாட்டின்னு சொல்லிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
என்னங்க, நீங்க மட்டும் இல்லைன்னா நான் கண்டிப்பா அதை சாதிச்சிருக்கவே முடியாது. 4 பேர் எல்லாருமே என்னை சபிச்சாங்க, ஆனா நீங்க மட்டும் என்ன நேசிச்சீங்க. நீங்க இல்லைன்னா கண்டிப்பா நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாதுங்க. தன்னோட கணவனை ரொம்ப பெருமைப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தா.
ஏமா, இங்க ஒரு கருப்பு பொண்ணு இருப்பாளே, அவ நெய் கடை வச்சிருக்கான்னு கேள்விப்பட்டேன். அவளோட நெய் கடை எங்கன்னு சொன்னீங்கன்னா நெய்யை ஆர்டர் கொடுத்துட்டு போயிடுவேன் ஃபங்க்ஷனுக்கு. கொஞ்சம் சொல்ல முடியுமாமா?
அட, அத பொண்ணா? அந்த பொண்ணு என் மருமகங்க. வாங்க நான் வழி சொல்றேன். என் மருமக கடையில நெய் நல்லாவே இருக்குங்க. வாங்க, அவகிட்ட சொல்லி உங்களுக்கு விலையெல்லாம் கொஞ்சம் குறைச்சி தர சொல்றேன். என் மருமக ரொம்ப நல்லவ, நெய்யெல்லாம் சூப்பரா தருவா. பாத்தியாடிவ, நேற்று வரைக்கும் மருமகளே இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சவ இன்னைக்கு தன்னோட மருமக நல்லா நெய் போடுவான்னு என் மருமக தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறா. இதுலேருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிற? நம்மக்கிட்ட அழகெல்லாம் முக்கியம் கிடையாது. உழைப்பு இருந்தா பணம் இருந்தா நம்ம கூட யார் வேணாலும் நிப்பாங்க தெரியுமா?
அந்த பொண்ணை பாத்தியாடி, எந்த வாயில மருமக இல்லை மருமக இல்லைன்னு சொன்னாலோ அதே வாயில அவளோட மருமகன்னு சொல்ல வச்சா பாத்தியா? அங்க நிக்கிறா அவ. இப்படிதான் உழைச்சு அந்த பொண்ணு மாதிரி முன்னேறணும்.
நீங்களும் உங்க வாழ்க்கையில விமர்சனங்களுக்கு எந்த இடமும் கொடுக்காதீங்க. உங்களோட இலக்கை நோக்கி போய்க்கிட்டே இருங்க. கண்டிப்பா நீங்க உழைச்சு முன்னேறினதுக்கு அப்புறம் அதே வாயால உங்களை பாசமா அழைப்பாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.